அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வீட்டில் ஆத்ம விளக்கு ஏற்றலாமா, வேறு எங்கெல்லாம் ஏற்றலாம், அதை ஏற்றுவது சரியா அப்படிங்கிற அந்த கேள்வி எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது இல்லையா? அதற்காக பொதுவான ஒரு பதிவு தான் இது. பொதுவாக இந்த ஆத்ம விளக்கு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. வீட்டில் பூஜை அறையில் ஏற்றலாம். நம்ம இப்போ பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அங்கே வந்துட்டு விளக்கு ஏற்றி வைப்போம் இல்லையா, அங்கே ஆத்ம விளக்கு ஏற்றி வைக்கலாம். எல்லா இடங்கள்லுமே திருவருளை மனதில் நினைத்து கொண்டு அந்த ஆத்ம விளக்கை ஏற்றுவது ரொம்ப உத்தமமான விஷயம். ஆத்ம விளக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம kamatchi amman vilakku, kuththu vilakku மாதிரி இல்லாமல் நடுப்புறமாக எரியிற மாதிரி வந்து அந்த ஆத்ம விளக்கு அப்படிங்கிறது இருக்கும். அந்த விளக்கை வாங்கி தான் நம்ம ஏற்றணும். அந்த ஆத்ம விளக்கு வாங்கி ஏற்றும் போது எந்த விதமான எண்ணெய் ஊற்ற வேண்டும் அப்படிங்கிற சந்தேகம் வருது அப்படின்னா, பொதுவாகவே நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றலாம். அப்படி இல்லை அப்படின்னா விளக்கெண்ணெய் ஊற்றி ஏற்றலாம். வசதி வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நெய்யில் கூட ஏற்றலாம், தவறில்லை. இந்த ஆத்ம விளக்கு அப்படிங்கிறது தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்க வேண்டுமா அப்படின்னா கண்டிப்பாக அது தொடர்ந்து எரிந்து கொண்டிருப்பது ரொம்ப சிறப்பான விஷயம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. இல்லைங்க அந்த அளவுக்குலாம் எங்களுக்கு முடியாது அப்படின்னா நீங்கள் எப்பையெல்லாம் சாமி கும்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு முன்னாடியே ஏற்றி வச்சிருங்க, போதுமானது. முடிஞ்ச அளவுக்கு அது தொடர்ந்து எரிஞ்சு கொண்டு இருக்குது அப்படிங்கும்போது அது ரொம்ப சிறப்பான பலன்களை உண்டு செய்யும். இது திசைகளை நோக்கி எரியாது, ஆகாயத்தை நோக்கி எரிவதன் காரணமாக நீங்கள் நினைக்கும் அனைத்து காரியங்களையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஆற்றல் உடையது அந்த தீபம் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். பொதுவாகவே பலன்களை எதிர்பார்த்து செய்வதனால் இந்த திசைக்கு இந்த பலன் அப்படிங்கிற மாதிரி மனது வந்து ஏற்றுக்கொள்ளும். ஆனால் இதில் பலன்களை எதுவும் எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னே சொல்லலாம். அப்போ பணம், பொருள், புகழ் இதெல்லாம் வேண்டி ஆத்ம தீபம் ஏற்றக்கூடாதானா ஞானத்தை வேண்டி ஏற்றுபவர்கள் இந்த ஆத்ம தீபத்தை ஏற்றலாம். இந்த ஞானம் அப்படிங்கிறது தன்னை அறிந்தவர்களுக்கு கிடைக்கக்கூடியது. இந்த விளக்கை ஏற்றிவிட்டு அதனை உற்று நோக்கும் பொழுது நம் உடல் தாற்பயமும் நமக்கு தெரியக்கூடும். அந்த உடல் தாற்பயம் தெரிகிறது அப்படிங்கும் போது உள்ளிருக்கின்ற ஒளியை உணரக்கூடிய ஆற்றலும் நமக்கு கிடைக்கும். அவ்வாறு கிடைக்கிறது அப்படிங்கும் போது அது இறைவன் திருப்பாதத்தை அடையக்கூடிய வகையிலே அந்த உணர்வானது இருக்கும். அது உண்மையிலே நிகழவும் கூடும். அதனால தான் அந்த ஆத்ம விளக்கை வீட்டில் திருவருளை எண்ணி ஏற்றுங்கள் அப்படின்னு சொல்கிறது அவ்வளவு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியது. ஏன் தான் என்ற கர்வத்தை போக்கிவிடும். நான் அப்படிங்கிறது ஒன்று, யார் அப்படிங்கிறத தேடி தேடி அலையிறோம் இல்லையா, அதனுடைய உண்மை பொருளை விளக்க வல்லது அப்படின்னா இந்த ஆத்ம விளக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒவ்வொரு வீட்டிலும் ஏற்ற வேண்டிய விளக்கு ஏற்றும் போது சுற்றியும் பூக்களால் அலங்காரம் செய்து நீங்கள் ஏற்றலாம். பூஜை அறையிலே இந்த ஆத்ம விளக்கை மட்டும் ஏற்றலாமா அப்படின்னா துணை விளக்கு அப்படின்னு சொல்லக்கூடியதை ஏற்றலாம். ஒன்று kamatchi vilakku, kuththu vilakku, agal vilakku எது வேணாலும் ஏற்றுங்க. இந்த ஆத்ம விளக்கும் பூஜை அறையில் இருத்தல் நல்லது.
இப்போ நம்ம வியாபாரம் செய்கிறோம், அந்த இடத்துல இதை ஏற்றி வைக்கலாமான்னா வியாபார இடத்துல நம்ம கண்டிப்பாக நம்ம சாமி படங்களை வச்சுருப்போம் இல்லையா, அதுக்கு அருகாமையில் இந்த ஆத்ம விளக்கை ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. ஏன்னா எல்லாருமே பார்ப்பாங்க. தனக்குள் இருக்கக்கூடிய இறை அருளை உணர்ந்து கொள்வதற்கு எல்லாத்திற்குமே ஒரு வாய்ப்பாக அது இருக்கும் அப்படின்னாலும் அது மாற்று கருத்தே இல்லை நண்பர்களே. கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். வீட்டில் ஆத்ம விளக்கை தொடர்ந்து ஏற்றுங்கள். உங்களுக்குள் இருக்கின்ற இறைவனை உணருங்கள். அனைவரும் நலமும் பெற்று நல்வாழ்வு வாழ எல்லாம் வல்ல அந்த ஈசனை வேண்டிக் கொள்ளலாம். மறக்காமல் இந்த பதிவை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.